வேண்டாத புள்ள பெத்து காண்டாமிருகன்னு பேர் வச்ச கதையா ஒரு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்ச மாதிரி செந்துறைய வந்து குன்னம் தொகுதியில சேர்த்துட்டாங்க வலுக்கட்டாயமா. பூந்த வீடான அரியலூர்லயே அவங்களுக்கு வந்துட்டு ஆதரவு இல்லாம, பிறந்த வீடான அரியலூர்லயே ஆதரவு இல்லாம, புகுந்த வீடான பெரம்பலூர்லயும் பாத்தீங்கன்னா முழுமையான வந்து ஒரு ஆதரவு இல்லாம இருக்க மாதிரி மக்கள் அலோலப்பட்டு இருக்காங்க செந்துறை மக்கள். இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செந்துறை தொகுதி ஒரு காலத்துல ஆண்டிமடம் தொகுதியா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? நம்ம காலம் சென்ற மாவீரர் அண்ணன் குரு அவர்கள் எங்க திரும்ப ஜெயிச்சிடக்கூடாதோ அப்படின்னு இந்த தீய சக்தி திமுக, இந்த தில்லாலங்கடி திமுக, இந்த நாட்டக்கார திமுக குரு அவர்களுக்காகவே இந்த தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணி இந்த ஒரு நூத்தி பதிமூணு பூட்டை பிரிச்சு பெரம்பலூர்ல கொடுக்குறாங்க. ஏன்னா பெரம்பலூர்லயே ரெண்டு தொகுதி இருந்துச்சு, வரவூர் பெரம்பலூர்னு சொல்லிட்டு அது ஒரு போதுமானதா இருந்துச்சு. அரியலூர்லயும் ரெண்டு தொகுதி இருந்துச்சு, ஆண்டிமடம் அரியலூர்னு சொல்லிட்டு. இது வலுக்கட்டாயமா அந்த செந்துறையை தூக்கி குன்னூர் தொகுதியை பிரிச்சு திமுகவோட உள்நோக்கத்துக்காக, சுயநலத்துக்காக மாவீரர் அண்ணன் காடுவெட்டியார் குரு அவர்களை தோற்கடிக்க வேணும், அவரோட அரசியல் இங்க ஆளுமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரே நோக்கத்துல இதை செஞ்சு முடிச்சாங்க. சரி, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க. அதன் பிறகு செந்துறை மக்கள், இந்த குன்னம் தொகுதி மக்கள் என்றாவது நண்பர் அருள் பிரசாத் சொன்ன மாதிரி குன்னம் தொகுதியிலிருந்து போட்டியிட்ட எந்த வேட்பாளரையும் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோமா? இல்ல. மாற்றான் தோட்டம் மல்லிகைக்கு மனம் உண்டுங்கிற மாதிரி எங்க இருந்து வந்தா அது பெரிய ஆளு, அதை பண்ணுவாரு இதை பண்ணுவாரு, மலையை தூக்கி இந்த பக்கம் வச்சிருவாரு பெரம்பலூர்ல இருக்க மலைங்கிற மாதிரி நம்பி வாக்களிச்சீங்க. வாக்களிச்சதுக்கு என்ன பிரயோஜனம்? ஒண்ணும் கிடையாது. வெறும் வெத்து அறிக்கை, வெத்து விளம்பரம், சுய தம்பட்டம். திமுகவோட தில்லாலங்கடி ஆட்சி வந்து காலங்காலமா எல்லாம் நடந்துகிட்டு இருக்கோம். நான் பல முறை சொல்லியிருக்கேன், திமுக எதிர்கட்சியா நல்லா செயல்படும், ஆளுங்கட்சியா எப்பயுமே நல்லா செயல்படாது. அதுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த நாலரை வருஷ கேவலமான ஆட்சி. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த திறனற்ற திமுக, நிர்வாக திறனற்ற திமுக, கெட்டது நாடு, கெடுத்தது யாரு? திமுக. சரி, இன்னைக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சிறு குழந்தைகள் மூலம் பன்னெண்டு பதிமூணு வயசுல இருந்து கஞ்சா அடிக்கிறாங்க. நாடு கெட்டு குட்டிச்சோடா போச்சுன்னு புலம்புறோம். கெட்டது நாடு, கெடுத்தது யாரு? திமுக. சோ அதோட சரி, அவன் முடிஞ்சு போச்சா? அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மடை மாற்றும் விஷயம், திசை திருப்பும் விஷயம். இந்த சட்டமன்றத்தை பத்தி பேசிட்டு இருந்தாரு அண்ணா, எந்த நிதியாவது வருண் பிரசாத் சொன்னாப்ல எந்த திட்டமாவது எங்களுக்காக கேட்டிருக்கீங்களான்னு. நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். போன ஐந்து ஆண்டுகளும் இந்த ஒரு ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் வந்து மத்தியில நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிறது அண்ணன் மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய திருமாவளவன் அவர்கள். இன்ன வரைக்கும் இந்த தொகுதிக்கு சிதம்பரம் தொகுதி பின்தங்கிய தொகுதி, சிதம்பரம் தொகுதி பின்தங்கிய மக்கள் உள்ள தொகுதி அப்படின்னு என் தொகுதிக்கு அதை கூட இதை கூட பார்லிமெண்ட்ல இன்ன வரைக்கும் ஒரே ஒரு பேச்சு பேசியிருக்காரா? பார்லிமெண்ட்ல போய் உட்கார்ந்துகிட்டு பெரியார் வாழ்க, அது வாழ்க, இது வாழ்க, செத்து போனவர் எப்படி வாழ்வாரு, இதான் உங்க பகுத்தறிவானா பதில் இல்லை. இந்த பார்லிமெண்ட்ல போயிட்டு இவங்க போயிட்டு நெரட்டிவ் செட் பண்றாங்களே ஒழிய, இந்து மதத்துக்கு எதிரான பிரச்சனையை பேசுறாங்களே ஒழிய, சிறுபான்மையினருக்கு அதை பண்ணிடுச்சு இதை பண்ணிடுச்சு பேசுறாங்களே ஒழிய, பார்லிமெண்ட்ல என் சிதம்பரம் தொகுதிக்கு இது வேணுங்க அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் இன்ன வரைக்கும் பேசியிருக்காரா? இன்ன வரைக்கும் கிடையாது. அவங்க பண்றது பூரா விளம்பர அரசியல், வெற்று அரசியல். இது நாட்டுக்கான அரசியல் கிடையாது, வெறும் ஓட்டுக்கான அரசியல். சென்சிட்டிவான விஷயத்தை எடுத்து பேசி மக்களை திசை திருப்பி ஒரு பதக்கத்திலேயே மக்களை வச்சிருந்து இந்த மக்களை மேம்படுத்தி கொண்டு வரணும். செந்துறை பகுதிங்கிறது வந்து ஒரு காலத்துல நக்சல் கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மக்களை வந்துட்டு மேம்படு இன்னைக்கு படிப்புல கல்வி அறிவுல பெரிய அளவுல வந்திருக்காங்க நிறைய பேர். இன்னும் ஒரு பகுதி மக்கள் வந்து கீழ்மட்டத்திலே இருக்காங்க. அவங்கள மேம்படுத்தி கொண்டு வரணும்னு என்னைக்காவது வந்துட்டு இந்த தலைவர்கள் நினைச்சிருக்காங்களா? இன்னைக்கு இரு பெரும் சமுதாயத்துல சேர்ந்த இரு பெரும் தலைவர்கள் இங்க இருக்காங்க. ஒன்னு எம்எல்ஏ, எம்பி. இருவருமே வந்துட்டு செந்துறை பகுதியில் இருக்க இரு பெரும் சமுதாயத்தோட தலைவர்கள். அந்த சமுதாய மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ரெண்டு சமுதாயத்தை எப்பயுமே பதட்டமாகவே வச்சிருப்பீங்க. ரெண்டு சமுதாயமும் ஒற்றுமையா இருந்துடக்கூடாது. ரெண்டு சமுதாயமும் வந்து பாத்தீங்கன்னா அந்யோன்யமா பழகிடக்கூடாது. அதுக்காக வேணும்னே நீங்க ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுவீங்க. ரெண்டு பேர்த்த அடிச்சுக்க விட்டு குளிர்காய வைப்பீங்க. இதுதான் நீங்க வந்து காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு அப்புறமும் நீங்க இதான் பண்ணுவீங்க. திருந்த வேண்டியது மக்கள் தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா ஒரு கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது எல்லாருக்கும். இது வரைக்கும் நடக்கலையே, ஆனா எடப்பாடி ஆட்சியாளர் மாதிரி நடக்கலையே, இப்ப மட்டும் ஏன் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா நிர்வாக சீர்கேடு சீர்கேடு தான் காரணம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த மருத்துவத்துறை. மருத்துவத்துறையை பார்த்து ஹலோ மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே புயல் செல்வன் சொன்ன மாதிரி இந்த பகுதியில டாக்டர்ஸ் கிடையாது. வீடுக்கு கூட்டு ஆயாம ஊசி போடுறாங்க. ஆனா மார்க்கெட்டிங்கிறது பாத்தீங்கன்னா மருத்துவத்துறையில வந்து இந்தியாவிலேயே நாங்க தான் முன்னோடி. எப்படி இது யார் சொல்றது? இவங்களே இவங்க அமைச்சருக்கு விருது கொடுப்பாங்க. இவங்களுக்கு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு டிவி காரனை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்த சொல்லி பெரியார் விருது, மணியம்மை விருது அப்படின்னு யாரு கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க அண்ணன் இவங்க தங்கச்சி கொடுப்பாரு, இவங்க தங்கச்சி இவங்க அண்ணனுக்கு கொடுப்பாங்க. ரெண்டு பேருக்கும் போர் அடிச்சுன்னா அவங்க பையனுக்கு கொடுப்பாங்க.
இந்த சுய விளம்பரம் சுய அன்படைகிற அந்த ஆட்சி வந்துட்டு என்னைக்கு முடிவுக்கு வருதோ அன்னைக்குதான் இது விடிவு காலம். ஒண்ணு இல்ல, இன்னைக்கு காலையில நடந்தது. மதிப்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் திருச்சி வந்திருக்காருன்னு அனைவருக்கும் தெரியும். இன்னைக்கு திருச்சியில, திருச்சி மாநகர்ல பாத்தீங்கன்னா பீமா நகர்னு ஒரு ஏரியா இருக்கு. பள்ளிகள் அனைந்து அனை நிறைய நிறைந்த பகுதி. அங்க காவலர் குடியிருப்புக்குள்ள போந்து வெட்டி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்தது. முதலமைச்சர் திருச்சியில இருக்காரு. அப்ப சட்டம் ஒழுங்கு எங்க இருக்குது? நம்ம மக்களோட கோவம் யார் பக்கம் திரும்புது? காவல்துறை மேல. காவல்துறை என்ன பண்ணுவாங்க? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், காவல்துறை வந்து சந்தன கட்டை மாதிரி, சந்தன கட்டையும் தேக்கு கட்டை மாதிரி ஒரு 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 அற்புதமான ஒரு துறை. அது வந்து ஒரு தச்சர் கையில கிடைச்சதுன்னா ஒரு அருமையான ஜன்னலாக்குவாரு, ஒரு சிப்பு கையில கிடைச்சதுன்னா அருமையான சிலையாக்குவாரு. ஆனா கிடைச்சதே ஒரு விறகு வெட்டி கையில. அவங்களுக்கு அதோட தன்மை தெரியாது, எவ்வளவு இடம் வருதுதான் தெரியும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு திமுக கிட்ட மாட்டிக்கிட்டு காவல்துறை சின்னப்படுது. இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த ஆட்சி இப்படியே தொடர்ந்து நினைச்சிருக்காதீங்க, கொஞ்சமா நடுநிலையா செயல்படுங்க. நடுநிலையா செயல்பட அதிகாரிகளை சொல்லல, பொதுவா சொல்றேன், நடுநிலையா செயல்படுங்க. எண்ணிக்கிட்டு இருக்க நாட்கள் அதிகபட்சமா நான் அஞ்சு மாசம் தான் இந்த தீய சக்தி திமுக, திறனற்ற திமுக, இந்த தில்லாலங்கடி திமுக, இந்த திருட்டு ரயில் திமுக தமிழகத்தை விட்டு வெளியேறதுக்கு இன்னும் அதிகபட்சமா அஞ்சு மாசம் தான் நாட்கள் எண்ணப்பட்டு இருக்குது. நிச்சயமா ஆட்சி அமைக்கும். நிச்சயமா சொல்றேன், அன்னைக்கு வந்து நாங்க காவல்துறையை இப்படி பயன்படுத்த மாட்டோம். ஏவல் துறையா காவல்துறையா கண்ணியமிக்க காவல்துறையா. எங்க கட்சியில இருக்க முன்னாள் மாவட்ட மாநில தலைவர் Annamalai அண்ணன் அவங்க ஐபிஎஸ்க்கு வந்துட்டு தமிழகத்துல எவ்வளவு அவர் எவ்வளவு மரியாதைக்குரியவர், அவர் காவல்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தவர் தான் அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். காவல்துறைய கையில வச்சிருக்க மாண்புமிகு முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு நாங்க வந்து அதை அடக்குவோம் இதை அடக்குவோம், இரும்பு கரம் துரு பிடிச்சி போச்சாட்டிருக்கு. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கொலை கொள்ள கற்பழிப்பை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை. லஞ்ச லாவண்யம், லஞ்சம் இல்லாத துறையே கிடையாது. நீங்க என்ன பண்ணீங்கனாலும் அதுல லஞ்சம், அது அனைவருக்கும் தெரியும். ஒரு பாமர மக்களை கூட தெரியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு படி மேல போய் இவனுங்க ஊழல்வாதி இல்லாம ஊழலை பழக்கப்படுத்திட்டாங்க. பேராபத்து. மக்களே ஊழலை சகிச்சுக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. மக்களை ஊழல்வாதியாக்க முயற்சி பண்றாங்க. என்ன பண்ணாலும் பண்ணலாம், கடைசி நேரத்தில் ஐநூறு ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு உளவியல் ரீதியான விஷயத்தை துணிச்சிட்டாங்க மக்கள்கிட்ட. மக்கள் வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இந்த பகுதி வந்து விவசாயம் நிறைந்த பகுதி, செந்திர பின்தங்கிய பகுதி பகுதின்றாங்க. அதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கனிம வளத்துல வந்து செந்துறை பகுதி வந்து மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கு. கனிம வளத்தை வந்து செந்துறை ஃபுல்லா முழுக்க வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச வந்தா பாருங்க, போடு பாருங்க லாரி அந்த மாதிரி லைம்ஸ்டோன்ங்கிற பேர்ல செந்துறை ஃபுல்லா கனிம வளத்தை வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுல வர லாபம் எங்க போகுது? பெரும் முதலாளிகளுக்கும் பெரிய ஆலை அதிபர்களுக்கும் ஆளுங்கட்சியினர்களுக்கும் வட்டம் சதுரம் செவ்வகம்னு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல்ல போயிட்டு இருந்தவர் இன்னைக்கு பார்ச்சுனருக்கு ஆனா இனோவான்னு வச்சுட்டு போயிட்டு இருக்காரு. அதெல்லாம் யாரு காசுன்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி லைம்ஸ்டோன் ஏத்திட்டு போகுது பாருங்க, அந்த காசு தான். இந்த மக்களுக்கு திட்டங்கள் வந்து பாருங்க, அந்த காசு தான். இதெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுங்கிறதால தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்ணாரு, நேரடி மானிய நாடு எல்லாத்தையும். அதை எந்த அளவுக்கு திசை திருப்புறீங்க, அதை எந்த அளவுக்கு வந்து மனப்பாத்துறீங்க மக்கள்கிட்ட. ஆதார்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு, அப்ப நீங்க எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சீங்க. இன்னைக்கு அதெல்லாம் வந்ததாலதான் கொஞ்சமாவது ஐம்பது சதவீதமாவது மக்கள்கிட்ட வந்து பணம் போய் சேரும். மக்கள் வந்து ஒரு பைசா கூட லஞ்சம் கொடுக்காம கட்டிங் எடுக்காம நேரடியா போற ஒரே காசு எதுன்னு கேட்டா விவசாய ஊக்கத்தொகையான மோடி கொடுக்கிற ரெண்டாயிரம் ரூபாய் தான் நாலு மாசத்துக்கு ஒரு டைம். இல்ல எந்த மாற்று கருத்தாவது இருக்கா? இன்ன வரைக்கும் அதுக்காக நான் ஒரு ரூபா லஞ்சம் கொடுத்தேன்னு சொல்ல முடியுமா? யாருக்கிட்டே போய் நின்னு சொல்ல முடியுமா? எந்த வட்டம் சதுரம் செவ்வகம் எவனாவது வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணான்னு சொல்ல முடியுமா? நீங்க ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் பண்ணா போதும். பாரத பிரதமர் தாயுள்ளம் கொண்ட பாரத பிரதமர் நாலு மாசத்துக்கு ஒரு டைம் ரெண்டாயிரம் போடுறாரு. நீ அப்படியே வச்சுக்கிட்டா கூட நீங்க ஓட்டுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஐநூறு ரூபா தரான். எங்க பாரத பிரதமர் மாசம் மாசம் ஐநூறு ரூபா தரான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி செந்துறை குன்னம் தொகுதியிலேயே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நகரம், சுமாரான நகரமா செந்துறை மட்டும்தான். ஆனா அந்த செந்துறைக்கு பேரூராட்சி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. இதுவே பெரம்பலூர் மாவட்டத்துல செந்துறை இருந்துச்சு பேரூராட்சி ஆயிருக்கும், மாற்று கருத்தும் கிடையாது. தொகுதி ரீதியா பெரம்பலூர்ல சேர்த்து வச்சுட்டு ரெவன்யூ ரீதியா அரியலூர்ல இருக்கிறதால இதை மக்கள் படுற அல்லாடுறோம் திண்டாட்டம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல உண்மையாலுமே பாவமா இருக்கு, உண்மையாலுமே பாவமா இருக்கு. இன்னமும் பாத்தீங்கன்னா ஏதோ வந்து செந்துறை வந்து ஒரு தீவு மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. வெறும் வாக்கு வங்கியா மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால அந்த மக்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறதா என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை இரு பெரும் சமுதாயம் வந்து நீங்க வந்து யோசிக்கணும். இரு பெரும் சமுதாயம் உங்களை வச்சு எப்படி பகடக்காயா உருட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசுங்கிறத யோசிக்கணும். அதனால மக்கள் வந்து வரும் தேர்தலில் சிந்தித்து செயல்படணும். உங்களோட வாக்குகளை வந்து பாரதிய ஜனதா கட்சியான கூட்டணியா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செலுத்தணும்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிற நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காவிகளின் ஆர்ப்பாட்டம். திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திராவிட அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அரசு மருத்துவமனைகளிலே போதிய இடங்களை நிரப்பிட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அஞ்ச மாட்டோம், அடங்க மாட்டோம், அடக்கு முறைக்கு ஒடுங்க மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடங்க மாட்டோம். செயல்படுத்து செயல்படுத்து கோரிக்கையை செயல்படுத்து, விட மாட்டோம், விட மாட்டோம், செயல்படுத்தும் வரை விட மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடங்க மாட்டோம். குண்டாந்தடிகள் கொட்டிய போதும், புட்டு வெள்ளம் பிளந்த போதும், குண்டாந்தடிகள் கொட்டிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், ஐயோ என்று அலறாமல், அம்மா என்று கதறாமல், வந்தே மாதரம் கோஷமிட்ட வீர சாவர்க்கர் வம்சம் இது. பாரத் மாதாக்கு, பாரத் மாதாக்கு. நன்றி.